வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்தநாள் விழா. புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை. காணும் பொங்கல் பண்டிகை ஒட்டி ஆரோவில் அருகே மஞ்சு விரட்டு. வெளிநாட்டினர் பலர் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். புதுச்சேரி பாஜக வணிக பிரிவு சார்பில் திருக்குறள் ஒப்புவிக்கும் போட்டி. யூகேஜி முதல் கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகள் பங்கேற்பு. புதுச்சேரியில் 10 ரூபாய் நாணயத்திற்கு பிரியாணி என விளம்பரத்தை பார்த்து ஏமாந்த பொதுமக்கள். ஹோட்டல் ஊழியர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். எம்ஜிஆர் பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்தநாளை ஒட்டி புதிய பேருந்து நிலையம் முன்பு உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் எம்ஜிஆரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காணும் பொங்கல் பண்டிகை ஒட்டி ஆரோவில் அருகே மஞ்சு விரட்டு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் வெளிநாட்டினர் பலர் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் சர்வதேச நகரத்துக்கு அருகே குயிலாப்பாளையம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை ஒட்டி காணும் பொங்கல் தினத்தன்று மஞ்சு விரட்டு உற்சாகமாக நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டும் வழக்கம் போல் அங்குள்ள எல்லை பிடாரி அம்மன் கோவில் அருகே உள்ள மந்தைவெளி திடலில் மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி உற்சாகமாக நடைபெற்றது. அங்கு குயிலாப்பாளையம், ஆரோவில் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களை சேர்ந்த மக்கள் தங்கள் மாடுகளை குளிப்பாட்டி நன்கு விதவிதமாக அலங்கரித்து கொண்டு வந்தனர். இந்நிகழ்ச்சிக்காக எல்லை பிடாரியம்மன் உற்சவமூர்த்தி விசேஷ அலங்காரத்துடன் மந்தை விலை திடலுக்கு எழுந்தருளினார். அங்கு அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் நிர்வாகிகள் எலுமிச்சை பழங்கள், வாழைப்பழங்களை வீசி எறிந்தனர். அதை அங்கு கூடியிருந்த மக்கள் போட்டி போட்டு எடுத்தனர். தொடர்ந்து பகல் 12 மணியளவில் அதிர் வேட்டுகள் முழங்க மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தொடங்கியது. அப்பொழுது நிறுத்தப்பட்டிருந்த மாடுகளை அவற்றின் உரிமையாளர்கள் விரட்டிவிட்டனர்.
அதனால் சீறி பாய்ந்த மாடுகளை இளைஞர்களும் சிறுவர்களும் உற்சாகத்துடன் விரட்டி சென்றனர். அப்பொழுது விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைந்த மாங்காய், புளி, வாழை போன்றவற்றை குறைவிட்டு மகிழ்ந்தனர். வெளிநாட்டினர் இந்த மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் புதுச்சேரி, திண்டிவனம் மற்றும் பல்வேறு ஊர்களை சேர்ந்தவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு காளைகள் சீறி பாய்ந்ததை பார்த்து ரசித்தனர். மேலும் ஆரோவில் சர்வதேச நகரத்தை சேர்ந்த வெளிநாட்டினர் பலரும் தமிழர்களின் பாரம்பரிய வேட்டி சட்டை அணிந்தும் சேலைகள் உடுத்தியும் வந்து மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். அதனால் மஞ்சு விரட்டு விழா களை கட்டியது. புதுச்சேரி பாஜக வணிக பிரிவு சார்பில் திருக்குறள் ஒப்புவிக்கும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வணிக பிரிவு மாநில தலைவர் சத்யராஜ் வழங்கினார். உலக பொதுமறையாம் திருக்குறளை போற்றும் வகையில் புதுச்சேரி பாஜக வணிக பிரிவு சார்பில் திருக்குறள் ஒப்புவிக்கும் போட்டி முதலியார்பேட்டை தொகுதி பாரத தாய் அலுவலகத்தில் வணிக பிரிவு மாநில தலைவர் சமூக சேவகர் சத்யராஜ் தலைமையில் நடைபெற்றது. அதன்படி பொங்கல் திருநாளை முன்னிட்டு உழவர் திருநாளில் திருக்குறள் ஒப்புவிக்கும் போட்டியில் UKG முதல் கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருக்குறளை ஒப்புவித்தார்கள். இதில் குறள் எண்ணிக்கை ஏற்றவாறு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி வணிக பிரிவு தலைவர் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் சத்யராஜ் கலந்து கொண்டு திருக்குறளை ஒப்புவித்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் பாரத தாய் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரியில் 10 ரூபாய் நாணயத்திற்கு பிரியாணி என விளம்பரத்தை பார்த்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் குவிந்த நிலையில் பிரியாணி காலியானதால் ஏமாற்றமடைந்த பொதுமக்கள் ஹோட்டல் ஊழியர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காணும் பொங்கலை ஒட்டி புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் 10 ரூபாய் நாணயத்திற்கு ஒரு பிரியாணி வழங்கப்படும் என விளம்பரப்படுத்தியிருந்த நிலையில் இன்று காலை 10 மணி முதல் பிரியாணி வாங்குவதற்காக 1000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். இதனிடையே மதியம் 12:30 மணியளவில் 10 ரூபாய் நாணயம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு ஒரு பிரியாணி வழங்கப்பட்டு வந்த நிலையில் பிரியாணி காலியானது. இதனையடுத்து நீண்ட வரிசையில் காத்திருந்தவர்களுக்கு பிரியாணி இல்லை என ஹோட்டல் ஊழியர்கள் தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ஹோட்டல் ஊழியரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் வரிசையில் நின்றவர்களுக்கிடையே தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. ஹோட்டலின் விளம்பரத்திற்காக இதுபோன்ற மலிவான விளம்பரம் செய்து பொதுமக்களை ஏமாற்றியதாக பிரியாணி கிடைக்காமல் ஏமாற்றமடைந்தவர்கள் தெரிவித்தனர். தமிழக முன்னாள் முதல்வர், புதுவை மாநில பாரத ரத்னா பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் விழா புதிய நீதி கட்சி சார்பாக மாநில தலைவர் பொன்னுரங்கம் அவர்களின் தலைமையில் புரட்சித் தலைவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர் பாரத் ரத்னா பொன்மன செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் விழா புதிய நீதி கட்சி சார்பாக மாநில தலைவர் பொன்னுரங்கம் அவர்கள் தலைமையில் புரட்சித் தலைவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, ராம காமராஜ், பொன் நடராஜன், தேவநாதன், ராஜேந்திரன், இளங்கோ, கேசவன், முனுசாமி, வேல்பாதி, நடராஜன், கோவிந்தராஜ், மகேஷ், பிரபு, சரவணன், AR Sekar, Krishnaraj, Ravichandran, Natarajan உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து சிறப்பு செய்தனர். தமிழக முன்னாள் முதல்வர் அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 107ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மக்கள் நல இயக்கம் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. அதையொட்டி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி சிறப்பு செய்தனர். தமிழக முன்னாள் முதல்வர் அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 107ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மக்கள் நல இயக்கம் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. அதையொட்டி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி சிறப்பு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் இயக்க நிறுவனர் பேராசிரியர் அண்ணா ஜெகன், தலைவர் சிவா, துணைத் தலைவர் இளங்கோவன், கோட்டைக்காடு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மேலாண் தலைவர் மூர்த்தி, துணை செயலாளர் சரவணன், குமரவேல், ஏழுமலை, மகளிர் அணி சரிதா ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
மாட்டுப் பொங்கலை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள கோமாதா கோவிலில் 64 வகையான காய் கனிகளை வைத்து சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் கோமாதா ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பசுக்கள் மற்றும் 10க்கும் மேற்பட்ட குதிரைகள் வளர்க்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் மாட்டுப் பொங்கலை ஒட்டி 64 வகையான காய் கனிகளை வைத்து மூலவர் கோமாதாவிற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பசுக்கள் மற்றும் குதிரைகள் உலாவாக கொண்டு சென்றனர். உழவர்கரை தொகுதி ஜே நகரில் அருண் சர்மா தொண்டு நிறுவனம் சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் நடைபெற்ற கோலப் போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு அதன் நிறுவனர் ஐஜி வீரராகு மற்றும் நிர்வாக இயக்குனர் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் கலந்து கொண்டு கிரைண்டர், மிக்சி உள்ளிட்ட பரிசு பொருட்களை வழங்கினர். அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிறுவனர் ஐஜி வீரராகு உத்தரவின் பேரில் புதுச்சேரி உழவர்கரை தொகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பொங்கல் பண்டிகை ஒட்டி ஜே நகர் பகுதி மக்களுடன் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பொதுமக்கள் பலர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மண்பானையில் பொங்கலிட்டு கொண்டாடினர். தொடர்ந்து கோலப் போட்டிகள் நடத்தப்பட்டது. பின்னர் நடைபெற்ற பரிசுகள் வழங்கும் நிகழ்வில் அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிறுவனர் ஐஜி வீரராகு மற்றும் நிர்வாக இயக்குனர் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் கலந்து கொண்டு கோலப் போட்டியில் முதல் பரிசு பெற்றோர்களுக்கு கிரைண்டர், இரண்டாம் பரிசு பெற்றோர்களுக்கு மிக்சி மற்றும் கோலப் போட்டி பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சில்வர் தட்டு, புடவை உள்ளிட்ட பரிசு பொருட்களை வழங்கினர். உடன் ஊர் முக்கிய பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியில் மாட்டுப் பொங்கல் விழா பாஜக உழவர்கரை மாவட்ட செயலாளர் ஜெகதீஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது.
மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு காலையிலேயே மாட்டுத் தொழுவத்தை சுத்தம் செய்து மாடுகளை குளிக்க வைத்து கொம்புகளை சீவி வர்ணங்கள் பூசி கூரான கொம்பில் குஞ்சம் அல்லது சலங்கை கட்டிவிட்டு அழகுபடுத்தி கழுத்துக்கு தோலிலால் ஆன வார்பட்டையில் சலங்கை கட்டி திருநீரும் குங்குமப் பொட்டையும் பூசி மாடுகளுக்கு பழைய மூக்கணாங்கயிறுகளை மாற்றி புதிய மூக்கணாங்கயிறுகளை மாட்டுவது மட்டுமின்றி அத்துடன் தாம்பு கயிறு அணிவித்து மகிழ்வார்கள். அதன் பின்னர் வழிபாடு நடத்தி மாடுகளுக்கு பொங்கல், கரும்பு, வாழைப்பழம் ஆகியவற்றை படைத்து பின்னர் அவற்றை மாடுகளுக்கு ஊட்டி பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடுவது வழக்கம். அதன்படி புதுச்சேரி பாஜக உழவர்கரை மாவட்ட செயலாளர் ஜெகதீஸ்வரன் தலைமையில் மாட்டுப் பொங்கல் விழா கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட எல்லைப்பிள்ளைச்சாவடி பகுதியில் நடைபெற்றது. இதில் அலங்கரித்த மாட்டினை ஊர்வலமாக அழைத்து சென்று அருகே உள்ள புத்து மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்தனர். பின்னர் மீண்டும் ஊர்வலமாக பொங்கலோ பொங்கல் என்று கூவி ஆரவாரத்துடன் வீட்டிற்கு அழைத்து வந்து சிறப்பு பூஜை செய்து மாட்டுப் பொங்கலை பாஜக நிர்வாகிகள் மற்றும் தங்களது குடும்பத்தினருடன் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
தமிழக முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்தநாள் விழா. புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை. காணும் பொங்கல் பண்டிகை ஒட்டி ஆரோவில் அருகே மஞ்சு விரட்டு. வெளிநாட்டினர் பலர் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். புதுச்சேரி பாஜக வணிக பிரிவு சார்பில் திருக்குறள் ஒப்புவிக்கும் போட்டி. யூகேஜி முதல் கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகள் பங்கேற்பு. புதுச்சேரியில் 10 ரூபாய் நாணயத்திற்கு பிரியாணி என விளம்பரத்தை பார்த்து ஏமாந்த பொதுமக்கள். ஹோட்டல் ஊழியர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.